ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 5.1ல் கொள்குறி வகை வினாக்கள் 5 கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 13லேருந்து 17 வரையும். அப்போ 13வது கொஷின் பாருங்கள். அடுத்தடுத்த கோணங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆன்சர். ஒரு பொதுவான கதிர், ஒரு பொதுவான முனை உண்டு, பொதுவான உட்பகுதி இல்லைன்னு. இது மூணாவது ஆப்ஷன் தான் வரும் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் கோணங்கள் கோணம் 1 மற்றும் கோணம் 2 ஆகியவை. பாருங்கள், இது கோணம் 1, இது கோணம் 2. இது மாதிரி ஒரு நேர்கோடாக போதுங்களா? அப்போ 180 டிகிரினா அது நேரிய கோண இணைகளுக்கு தான் குறிக்கும். அதனால் அது தேர்ட் ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் 15வது கொஷின், குத்தெதிர் கோணங்கள் என்பவை அளவில் சமமானவை. ரெண்டு அளவு குத்தெதிர்னா எதிரெதிர் இருக்குது, அளவுகள் சமமாக இருக்கும். அதுக்கு தான் நாலாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் 16வது கொஷின் பாருங்கள். ஒரு புள்ளியில் அமைப்பும் அனைத்து கோணங்களின் ஒரு புள்ளியில் அமையறதுக்கு வந்து அனைத்து கோணம் பார்த்திங்கன்னா 360 டிகிரி இருக்கும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் 17வது கொஷின் பாருங்கள், பிஓசியின் மதிப்பு. இது பிஓசியோட மதிப்பு இது கேட்குறாங்க. இது கேட்குறாங்கன்னா இது மூணுமே நீங்கள் கூட்டணும். அப்போ மூணுமே கூட்டினீங்கன்னா இது தெரியாததுனால எக்ஸுன்னு வச்சுக்கலாம். அப்போ பாருங்கள், 65 டிகிரி கூட்டல் எக்ஸ் டிகிரி கூட்டல் 35 டிகிரி is equal to 180 degree. அப்போது 65 35 இது கூட்டினீங்கன்னா 100 டிகிரின்னு வரும். அப்போ எக்ஸ் டிகிரி கூட்டல் 100 டிகிரி is equal to 180 degree. அப்போ 100 டிகிரி இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போது எக்ஸ் is equal to 180 degree கழித்தல் 100 டிகிரினா அப்போது 180ல் 100 போச்சுன்னா 80 டிகிரின்னு இருக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? 80 டிகிரி. அப்போது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது 5 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?